ரெண்டாவது சனிக்கிழமை வந்துருவாங்கம்மா.
சரி.
சரி வாங்க.
இன்னொரு நாள் வரேன்.
இல்லை, எனக்கு யாருமே இல்லை. அக்கா பேரங்கிட்ட கூட வச்சிருக்கான் அவன். அவன் பார்த்துக்கிறான். எனக்கு நான் ஒரு அனாதை.
இல்லைம்மா, இருக்காங்க இருக்காங்க சார்.
ஆ ஓகே. ஓகே.
கீழே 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 நீங்க ரேஷன் கடைக்கு போக வேண்டாம்.
சரி.
முதலமைச்சர் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களே பொருள் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும்.
சரிங்க. சரிங்க.
வீட்டுக்கே வந்துடும். கையில வாங்கி.
இந்த பணம் வாங்குறோம்ல ஆயிரம், அது கிழக்க போகணும்.
ஆமா ஆமா, ம்
எனக்கு சந்துக்குள்ள வீடு மாற்றி கொடுங்க, மாற்றி கொடுங்க சார்.
இங்க மாத்தி கொடுக்குறேன், மாத்தி கொடுக்குறேன், மாத்தி.
ரொம்ப நன்றி.
சரி, பத்திரமா உடம்பு பார்த்து நாங்க பார்த்து வாங்கி.
ஆ, பார்த்துக்கிறேன்.
இந்த வீட்லயே வந்து கொடுத்துருவாங்க ஐயா.
தமிழ்நாட்டின் ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் tamil nadu முழுவதும் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என எழுபது வயதுக்கு மேற்பட்ட வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியாய விலைக் கடைகள் மூலம் வழங்கக்கூடிய பொருட்கள் அவருடைய இல்லங்களுக்கே நேரில் சென்று வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டமாக தாயுமானவர் திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் இன்று தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்று கரூர் மாவட்டத்தில் தாயுமானவர் திட்டம் மாண்புமிகு மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் இன்று மிக சிறப்பாக தொடங்கப்பட்டிருக்கின்றன. மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் குடும்ப அட்டைகள் உள்ள கரூர் மாவட்டத்தில் எழுபது வயதிற்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள், மாற்றுத்திறனாளிகள் என இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு குடும்பங்களுக்கு அணு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நியாய விலைக் கடையில் வழங்கக்கூடிய பொருட்கள் அவருடைய இல்லங்களுக்கு நேரில் சென்று வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டம் இன்று தொடங்கப்பட்டிருக்கின்றன. உள்ளபடியே ஒவ்வொரு திட்டமாக மாண்பு முதலமைச்சர்கள் பார்த்து பார்த்து அடித்தட்டு மக்களுக்கான அவருடைய வாழ்வினுடைய முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் இன்று மக்களுக்கு மிகப்பெரிய, அது மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள் என அவர்களுக்கு வாழ்வில் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மாண்பு முதலமைச்சர்கள் இன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்ற தாயுமானவர் திட்டம் அவர் மாண்பு முதலமைச்சர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டமாக தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அதை இன்று கரூர் மாவட்டத்தில் தொடங்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
பொருள் கொடுத்தீங்க, முதியோர்கள் என்ன?
அவங்க மாண்பு முதலமைச்சர்களுக்கு நன்றி சொன்னாங்க. நீங்க எங்களோட இருந்தீங்க, அதுக்கு பிறகு நாங்கள் உங்ககிட்ட பேசணும், திரும்ப இன்னொரு நாள் அவங்க வீட்டுக்கு வரோம்னு சொல்லியிருக்கிறோம். நிச்சயமா வந்து நியாய விலை கடைகளுக்கு வயதானவங்க போய் நேரில் பா நின்று கியூவில் நின்று அந்த வரிசையில் நின்று வாங்கக்கூடிய பொருட்கள் அவருடைய வீடுகளுக்கே வருகின்ற பொழுது அவர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. உள்ளபடியே மனு முதலமைச்சர்களுக்கு மனதார பாராட்டுகிறார்.
வாரந்தோறும்
அதாவது சனிக்கிழமைகள் இந்த பொருட்கள் வந்து அவருடைய வீடுகளுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்தார்.
ஏற்கனவே தனியாக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு
ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்தந்த நியாய விலைக் கடையில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் சனிக்கிழமை ஒரு நாள் அந்த பணிகளை இது சிறப்பு கவனம் கொண்டு செய்வார்கள். இன்னும் ஒரு சிறப்பு, இதில் யாரேனும் விடுபட்டிருந்தால், வயதானவர்களோ மாற்றுத்திறனாளிகளோ விடுபட்டிருந்தால் அவர்கள் அதை சொல்லி மீண்டும் இதிலே இணைத்துக் கொள்ளலாம். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படும்.
இப்போ வாகனங்களை கொண்டு போய் கொடுக்குறோம்ல, அதுக்கு ஓட்டுநர்கள் தான்.
அது அவங்களுக்கு வண்டிகளுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியா இருக்கக்கூடிய தேவைகளை முழுவதுமாக இன்று தொடங்கப்பட்டிருக்கின்ற திட்டம் என்னென்ன தேவைகள் இருக்கிறது அதை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இந்த திட்டம் அமைந்திருக்கின்றது.